இசாரா செவ்வந்திக்கும் ராஜபக்சர்களுக்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லை என்று பொதுஜன பெரமுன கட்சியின் முக்கியஸ்தர் சமல் ராஜபக்ஷ இப்போ ஒரு கருத்தை முன்வைத்திருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் அவர் இசாரா செவ்வந்தியை இலங்கை போலீசார் வெளிநாட்டில் கைது செய்து இலங்கைக்கு அழைத்து வந்தமைக்கு பாராட்டுகளையும் தெரிவித்திருக்கிறாரு. இது தொடர்பாக அவர் மேலும் சில கருத்துக்களை முன்வைச்சிருக்கிறாரு. அதன் அடிப்படையில் இசாரா செவ்வந்தியை பாதாள உலக குழுவினர் அவங்களுடைய தேவைக்கு ஏற்ற மாதிரி இயக்கியிருக்கிறாங்க. இசாரா செவ்வந்தியிடம் தீவிரமான விசாரணைகள் நடத்தணும், அவரை சாதாரணமா விட்டுறக்கூடாது, அவரிடம் விசாரணைகள் எல்லாமே நடத்தி அவருக்கு உரிய தண்டனையை வழங்கணும். அது மட்டும் இல்லாம இசாரா செவ்வந்தியிடம் நடத்தப்படுற விசாரணைகளின் அடிப்படையில அவருடன் தொடர்பில் இருந்த அரசியல்வாதிகள் மற்றும் ஏனையவர்களுடைய பெயர் பட்டியலை இந்த அரசாங்கம் வெளியிடணும், அப்படி வெளியிட்டு அவர்களையும் சிறையில் அடைக்கணும் அப்படின்னு சமல் ராஜபக்ஷ கூறியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம இசாரா செவ்வந்திக்கும் ராஜபக்சர்களுக்கும் எந்த தொடர்புமே இல்லை. சமூக ஊடகங்கள்ல இசாரா செவ்வந்திக்கும் ராஜபக்சர்களுக்கும் தொடர்பு இருப்பதாக வெளியாகும் செய்திகளை நான் வன்மையா கண்டிக்கிறேன் அப்படின்னு அவர் கூறியிருக்கிறாரு.